அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே 1 நாளாகமம் 29:12, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று கர்த்தருடைய தாசன் ஆண்டவரை அவர் புரிந்து கொண்ட விதத்தை எழுதுகிறார். அவருக்கு ஆண்டவரை குறித்தான ஒரு வெளிச்சம் இப்படி இருக்கிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கும் இந்த வார்த்தை ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு தூதாக இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, ஐஸ்வர்யமும் கனமும் அவரால் தான் வருதான். அப்போ உங்களுடைய ஆசீர்வாதத்தை இந்த உலகத்தினுடைய எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஐஸ்வர்யமும் கனமும் அவரால் மட்டும்தான் வருகிறது என்பதை சரியாக நாம் புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, ஆண்டவர் தான் எல்லாவற்றின் மேலே ஆளுகை செய்கிறாராம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் அந்த மனிதன் பிடித்து கொண்டான், இந்த மனுஷனால எனக்கு வரவேண்டிய ஆசீர்வாதம் தடைபட்டுருச்சு, இவங்கனால தான் நான் கெட்டு போயிட்டேன் என்று நாம் சில நேரங்களில் சொல்லுகிறோம். அது மனுஷீக பார்வைக்கு அது உண்மையாக இருக்கும். ஆனால் ஆவிக்குரிய பார்வையில பார்த்தா ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறார். அப்போ அவர் ஆளுகை செய்கிற இடத்துல வேறொரு ஆளுகை வந்து ஆண்டவருடைய ஆளுகை காட்டிலும் மேலோங்கி நிற்க முடியுமா? முடியாது. அப்போ உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் உங்களுக்கு தான் வரும். அதை எந்த ஆளுகையும் தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. ஏன்னா ஆண்டவருடைய கரத்துல என்ன இருக்குது? சத்துவம் வல்லமை இருக்குது. இந்த உலகத்துல எந்த சக்தியும் அவருடைய வல்லமைக்கு முன்பாக நிற்கவே முடியாது. ஆகவே அவர் மட்டுமே வல்லமை பொருந்தினவராக இருக்கிறார். அவருடைய வல்லமையை அடித்து நொறுக்கிவிட்டு உங்களுக்குள்ள வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை, உங்களுக்கு ஒரு போராட்டத்தை உண்டாக்கி உங்களை தோல்விக்குள்ளா நடத்த முடியுமானா முடியாது என்பதையும் இந்த நாளிலே விசுவாசிப்போமே. அடுத்து கடைசியாக இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த ஆண்டவருடைய கரத்தினால் ஆகும். ஆகவே இன்றைக்கு உயர்வுக்காக மேன்மைக்காக காத்திருக்கிறீங்கல்ல, ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில பெரிதான ஒரு நன்மைக்காக நீங்க காத்திருக்கலாம், நல்லது. ஆனால் இவை எல்லாம் அவருடைய கரத்துல இருக்குது. அவரால் எவரையும் மேன்மைப்படுத்த முடியும். நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் கீழே பாதாளத்துக்கு போனது போல போயிட்டேன், என் வாழ்க்கை தோல்வியின் மேல தோல்வி அடைஞ்சு என்னை யாராலும் காப்பாற்ற முடியாத அளவுக்கு போயிட்டேன் என்று நீங்க நினைக்கலாம். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய வியாதியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சத்துருக்களின் போராட்டமாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம்.
எவரையும் மேன்மைப்படுத்த அவரால் ஆகும். அவருடைய கரத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்குது. ஆகவே நீங்கள் யார் அப்படின்னா அவரால் மேன்மைப்படுத்த வேண்டிய நபர் தான் நீங்க. அவரால் உயர்வுக்குள்ளாக வேண்டிய மனுஷன் நீங்க. அவரால் வரக்கூடிய ஐஸ்வர்யமும் கனமும் உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட எல்லா விதமான நன்மையும் விரைவில் நீங்கள் அனுபவிப்பீர்கள். சத்துரு போட்ட அத்தனை திட்டங்களும் நிர்மூலமாகும், அழிந்து போகும். தேவன் உங்க மேல வச்ச திட்டம் தான் நடக்கும். ஆகவே இன்றைக்கு நான் தோற்று போட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வெற்றி உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. அது கர்த்தரால் வரக்கூடியது. அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை நீர் அதிகமாய் நேசிக்கிறீர். எவரையும் மேன்மைப்படுத்தும் ஆளாகும். ஆகவே நாங்கள் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம். எங்கள் சூழ்நிலைகளை அறிந்தவர் நீர். அதிவிரைவில் எங்கள் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து எங்கள் கண்களில் இருக்கிற கண்ணீரை, மனசில் இருக்கிற துக்கத்தை, பாரத்தை மாற்றி மகிழ்ச்சி, விடுதலையை நீர் தருகிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் பூத்து குலுங்குகிற, பூரி படைகிற மகிழ்ச்சியான செய்திகள் சீக்கிரத்தில் வருவதாக. இன்றைய நாள் இவர்களுக்கு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.